நம்ம சத்தமிட்டு தொழுகிறோம்.
ஆமா,
இரவுலையும் ஜும்மாலையும் பெருநாள்லையும் சத்தம் போட்டு அதே பகல்ல தான் சத்தம் போட்டு தொழுகிறோம்.
சத்தம் விட்டு ஓதுறோம். இல்லை ஓதலை, லுகரும் அசலும் ஓதலைல்ல.
ஜும்மாலையும் பெருநாள்லையும் சத்தம் போட்டு
ஆமா, சத்தம் போட பெருநாங்கிறது நமக்கு சந்தோஷமான ஒரு நாள், அது அவங்களுக்கு தெரிஞ்சாகணும்.
குறிப்பிட்டு ஏதாவது ஒரு ஹதீஸ்
இல்லை இல்லை, ஆனா சந்தோஷமான நாள்ல வந்து பெண்கள் வந்து பாட்டு பாடலாம் செய்யறாங்க. அன்னைக்கு ஒரு நாளைக்கு பாட்டு பாடிக்கிறீங்கன்னு இருக்காங்க. சந்தோஷமான நாள், நம்ம நாள் தெரியணும். அல்லாஹ்வை போற்றி புகழ்றோம். நம்ம அந்த லாஜிக்கா வேணா தெரிஞ்சுக்கலாம். விளக்கம் சொல்லப்படலை, விளக்கம் சொல்லப்படலை, அப்போ அப்படியே விட்டுற வேண்டியதான். எந்த ஒன்றை அல்லாஹ் விட்டு விட்டானோ அதை நீங்களும் விட்டுருங்க, அதில் உள்ள ஆராய்ச்சி பண்ணிடாதீங்க. எந்த ஒன்றுக்கு தடை விதித்தானோ அதை விட்டு நீங்கள் ஒதுங்கி கொள்ளுங்கள். உங்களுக்கு வழங்கியதை பெற்றுக்கொள்ளுங்கள். நகா, எதை விட்டு உங்களை தடுத்தானோ அதை விட்டு ஒதுங்கி கொள்ளுங்கள்.
சொல்லியிருக்காங்க, அர்த்தம் சொல்லப்படும்.
அப்போ எது உங்களுக்கு இல்லை சொல்லப்படலைன்னா விட்டுற வேண்டியதான். நம்ம வந்து அது உள்ள நுழைஞ்சு என்ன செய்யக்கூடாது, ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதுதான் நல்லது. பூஜிக்கப்பட்ட பொருள் சொல்றோம்ல, அதுல வந்து அந்த ஓடப்பட்ட ரத்தம் மாமிசம், மாமிசத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். காய்கறி இனங்களுக்கும் அதுல இருக்கக்கூடிய அந்த இரத்த ஓட்டம் இல்லாததுக்கும் பொருந்தாது என்பதுதான் சொல்லக்கூடிய அந்த மெயினான ஒண்ணு. அதுல என்ன கிடையாது, ரத்தம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தர்க்க ரீதியான வாதம் என்ன தெரியுமா? அதுல வந்து இப்போ எல்லா பொருள்களையுமே அவங்க பூஜித்து தான் தர்றாங்க. தக்காளி பருப்பு எல்லாம் மறைமுகமா நடக்கு, ஆனா அதை சாப்பிடத்தான் செய்யறோம். இதை நேரில் நடக்குது, நேரில் சாப்பிட்றோம். இதுதான் அதோடைய விஷயம். அப்புறம் அதுல என்ன வருது, வ ஆதின் வ இஸ்மின், வரம்பு மீறாமலும் பாவம் செய்யாமலும் இருந்தால் அதுலேயே நீங்க சேர்ந்து கொள்ளலான்னு வரும். ஆனா விஷயம் என்னன்னு கேட்டா அவங்க சிந்திச்சு அதை செயல்படுத்தி கொள்ளணும். சரிங்களா? அவங்கவுங்க சிந்தனைக்கு விட்டுறணும். அது சட்டம் வந்து என்ன செய்யணும், சாப்பிடலாம். சரிங்களா? அப்படி இருக்கச்சுல, ஏன்னா அதுல வந்து உயிரோட்டம் இல்லைல்ல. தர்க்க ரீதியா நிறைய அர்த்த காரணங்கள்லாம் வைக்கிறாங்கன்னா சிந்திச்சுக்கிறீங்க. சரிங்களா? அதான் அதுக்கு சொல்ல முடியும். சரி, நிறைவு பெறுகிறோம் இன்ஷா அல்லாஹ். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்ம பெருநாள் தொழுகையை, ஈதுல் ஃபித்ர் தொழுகையை நம்ம கீழே தீர்மானிச்சிருக்கோம். சரிங்களா?